என் மாமனார் தவறிட்டாருன்னு சொல்லிட்டு சம்சாரத்தோட ஊருக்கு போயிருந்தேன். அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கீழடி அகழ்வாராய்ச்சி மையம் தெரியுங்களா? அது பக்கத்தில் கொந்தகைன்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா. அந்த ஏரியாவுக்கு நான் போய்கிட்டு போன போது ஒரு இடத்துல செட்டாக போட்டிருந்தாங்க. தகரத்தை போட்டு செட்டு செட்டாக போட்டு வச்சுருந்தாங்க. என்ன குழி குழியாக இருக்குன்னு சொல்லிட்டு என்ன போய் பார்ப்போம்னு சொல்லி போய் பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா பழங்காலத்தில் யூஸ் பண்ண வெறும் அந்த மண் சட்டி பார்த்தீங்கன்னா மண் குவளை அதெல்லாம் பெருசு பெருசாக இருந்துச்சு. அதை நான் எடுத்து வீடியோ எடுத்திருக்கேன். உங்களுக்கு போடணுன்றதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். நான் இதையும் போடுறேன், பாருங்கள். Thank you. இந்த பானையெல்லாம் கிட்டத்தட்ட எத்தனை வருஷத்துக்கு முன்னால் உள்ளதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். என் யூகத்துக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 40 வருஷத்துக்கு மேலே இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், எத்தனை வருஷத்துக்கு முன்னால் உள்ளதுன்னு. பாதி தோண்டின வாக்கில் விட்டுட்டு போயிட்டாங்க. அப்புறம் அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னா தோண்டும் போது உடஞ்சிருச்சா இல்லை ஏற்கனவே உடஞ்சி தான் மண்ணுக்குள்ளே புதஞ்சிருந்தான்னு தெரியல. அதுதான் அப்படி இருக்குது. ஒரு 2 பானை வந்து உடஞ்ச வாக்கில் இருக்குது. அது அந்த பக்கம் ரெண்டாவது இருக்குது ஒரு பானை. இன்னொன்று அதே மாதிரி இன்னொன்று ஜல்லி ஜல்லியாக இருக்குது பாருங்கள். இன்னொரு பானை. அடுத்து கொஞ்சம் அடுத்து ஒரு வீடியோ இருக்கும். அது ஜல்லி ஜல்லியாக இருக்குது. இந்த ரொம்ப சுக்கு சுக்காக போச்சு. இது எப்படின்றது தெரியல. உடஞ்சி ஆயிடுச்சு போல. ஏன்னா ரொம்ப வருஷம் ஆயிருக்கும்ல.